உலக அளவில் இந்திய கைவினைப் பொருட்களின் வளர்ச்சியை மேலும் வளர்ப்பதிலும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினைஞர்களின் கைவினைப் பொருட்களை காட்சிப்படுத்தவும் விற்கவும் மத்திய அரசு பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் இந்திய அரசின் ஜவுளித்துறை அமைச்சகத்தின் கீழ் உள்ள கைவினை மேம்பாட்டு ஆணையத்தின் நிதியுதவியுடன் இந்திய கைவினைப் பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை தொடர்ந்து பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நாட்டின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த திறமையான கைவினைஞர்களால் உருவாக்கப்பட்ட கைவினைப் பொருட்களை விளம்பரப்படுத்துவதையும் விற்பனை செய்வதையும் நோக்கமாக கொண்டு காந்தி சில்க் பஜார் எனும் அகில இந்திய கைவினைப் பொருட்கள் விற்பனை மற்றும் கண்காட்சி மதுரையில் நடைபெற்று வருகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வருகை தந்துள்ள கைவினை கலைஞர்களின் எழுபதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து நாகர்கோவில் கைவினைப் பொருள் சேவை மைய உதவி இயக்குநர் திரு ரூப்சந்தர் அவர்கள் கூறும்போது,
அனைத்து இந்திய கைவினை கலைஞர்கள் அனைவரும் ஆன்லைனில் பதிவு செய்து தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ஃப்ரீ ஸ்டால்ஸ் கடை கொடுக்கப்பட்டு கூடவே டிஏடிஏ பஞ்சப்படி பயணப்படியுடன் மேலும் அவர்கள் கொண்டு வரக்கூடிய லக்கேஜ் பொருட்கள் கைவினைப் பொருட்களுக்கு உண்டான செலவுகள் அனைத்தையும் மத்திய அரசு ஏற்றுக்கொண்டு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி முடிய மற்றும் குஜராத்திலிருந்து அஸ்ஸாம் தொடங்கி எல்லா மாநிலங்களிலிருந்தும் எழுபது ஃப்ரீ ஸ்டால்ஸ் மத்திய அரசின் வழியாக மதுரையில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது.
மேலும் எந்த இடைத்தரகர்களுமின்றி வாடிக்கையாளர்கள் நேரடியாக கைவினைஞர்களிடமிருந்து பொருட்களை வாங்கிட இதன் மூலம் வழிவகை செய்யப்பட்டுள்ளது என்றும், இதுபோன்ற அரங்குகள் அமைத்திட மத்திய அரசு நிதியுதவி வழங்குவதால் பெரிதும் பயனுள்ளதாக உள்ளது என்றும் கூறுகிறார் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பாரத பிரதமரிடம் நேரடியாக பாராட்டு பெற்ற மதுரையைச் சேர்ந்த கைவினை கலைஞர் திரு முருகேசன்.
என் பேர் முருகேசன். நான் மேலக்கால் கிராமம், மதுரை மாவட்டம். இந்த வாழைநார் வேஸ்ட்ல இருந்து நம்ம ஒரு கைவினைப் பொருள் தயார் செய்து மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த கைவினைப் பொருள் தயாரிப்பதனால எல்லா தரப்பு மக்களும் விரும்புவாங்க. ஈகோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்னால எல்லா நாட்டிலையும் விரும்புவாங்கன்னு சொல்லி நானே என்னுடைய சொந்த முயற்சியில் இந்த ப்ராடக்டை ரெடி பண்ணி அதுக்கான மிஷினும் நானே கண்டுபிடிச்சி இந்த தொழிலை ஆரம்பித்து இப்போ என்கிட்ட வந்து வில்லேஜ் உமன்ஸ்க்கு நானூறு பேருக்கு மேலே நானே ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்து இந்த ப்ராடக்ட் வந்து எல்லா நாடுகளுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. இப்போ எங்களை வந்து அந்த ஆர்டிசான் மெம்பரான எங்களுக்கு இந்த மதுரை காந்தி சில்க் பஜார் என்ற ஒரு ஒரு ப்ரோக்ராமில் எங்களுக்கு இந்த கைவினை கலைஞர்களுக்கு ஸ்டால் கொடுத்து எங்களை விற்பனை செய்ய சொன்ன மத்திய அரசினுடைய நிதியிலிருந்து பெறப்பட்ட அதுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம்.
இந்நிலையில் மதுரை மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்கள் தினந்தோறும் பயிற்சி மேற்கொள்வதற்கு தேவையான வசதிகளை மேம்படுத்தி கொடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா தெரிவித்துள்ளார். மதுரை மீனாட்சி அரசு மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற அனைத்து நாடுகள் மாற்றுத்திறனாளிகள் தின விழாவில் பங்கேற்ற அவர், மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா நாற்பத்தி எட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் பதினான்கு லட்சத்து தொண்ணூறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஓரு மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். விழாவில் பேசிய ஆட்சியர், தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என்றும், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் ஒன்றாம் வகுப்பு முதல் கல்லூரி கல்வி வரை இலவச கல்வி வழங்கப்பட்டு வருகிறது என்றும் கூறினார்.
உலகமெங்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகை வரும் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று கொண்டாடப்பட உள்ள நிலையில் கிறிஸ்துமஸ் குடில் அமைப்பதற்கான பொம்மைகள் தயாரிக்கும் பணி மதுரை மாவட்டம் விளாச்சேரியில் இரவு பகல் என மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு கிறிஸ்தவர்கள் தங்களது இல்லங்களில் குடில் அமைத்து அதில் குழந்தை இயேசு, மாதா, சூசையப்பர், ராஜாக்கள், ஒட்டகம், ஆடு உள்ளிட்ட பொம்மைகளை கொண்டு அலங்காரம் செய்வர். இதன் மூலம் குழந்தை இயேசு தங்கள் வீட்டில் வந்து பிறந்ததாக எண்ணி வழிபாடு நடத்துவர். அந்த வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் மதுரை மாவட்டம் விளாச்சேரி பகுதியில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கிறிஸ்துமஸ் குடில் பொம்மைகள் தயாரிப்பு பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து மதுரை மாவட்டம் விளாச்சேரியைச் சேர்ந்த பொம்மை தயாரிப்பாளர் திரு அழகர்சாமி கூறும்போது,
என் பேர் அழகர்சாமி. நான் வந்து மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் பக்கத்தில் விளாச்சேரின்ட்டு ஒரு கிராமம், அங்கே வேலை பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் சதுர்த்தி, அடுத்து நவராத்திரி, இப்போ வந்து கிறிஸ்மஸ் பொம்மை. மூணு ஐட்டம் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து முப்பது பேர் வேலை பார்க்குறாங்க, பெண்களாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு போதுமான வருமானம் இதில் வருது. நம்ம தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரி எல்லா மாநிலங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் போகுது.
மேலும் இங்கு பொம்மைகள் தயாரிப்பு என்பது குடிசை தொழிலாகவே நடைபெற்று வருவதால் பெரும்பாலும் பொம்மைகள் தயாரிப்பில் பெண்களே ஈடுபட்டு போதிய வருமானம் ஈட்டி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.